Welcome to Kerala lottery guessing. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கும், பக்காவான ஒரு மெத்தடில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நேற்று நம்ம 0 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப சூப்பராக கிடச்சிது, 0 9 அப்படிங்கிற நம்பர். அதே மாதிரி சேம் மெத்தடை பயன்படுத்தி நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 50-50 22ஆம் தேதி 50-50 குழுக்கள் 126வது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நம்ம திரும்ப என்ன சொல்கிறோன்னா, திரும்ப வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து 50-50 பொறுத்த வரைக்கும் நமக்கு சான்ஸு 50-50 கண்டிப்பாக இருக்கும். 50% கண்டிப்பாக நமக்கு வாய்ப்பு இருக்குது நாளைக்கு வின்னிங் எடுக்கிறதுல, அதில் மாற்றமே இல்லை. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்துடுறோம். கண்டிப்பாக நமக்கு எப்பயுமே 50-50 பொறுத்த வரைக்கும் பாதிக்கு பாதி வின்னிங் நமக்கு கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால ஷூராக வின்னிங் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். எதை அடிப்படையை வச்சு நம்ம கொடுக்குறோம், அதுலேருந்து உங்களுக்கு எப்படி வின்னிங் வருதுங்கிறதே பாருங்கள். ஏன்னா ஒரு சில ஸ்ட்ராட்டஜிக்கை பயன்படுத்தி தான் நம்ம வின்னிங் எடுக்கிறோம் இல்லையா? அந்த வகையில் நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தோம், 7 9 1 9, அதாவது 719ங்கிற நம்பர் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அதை மிஸ் பண்ணாமல் வைங்க போதும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி 719 அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு, சரிங்களா? அதான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், இங்கே பாருங்கள் 719 இங்கேயும் இருக்கா, அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. நமக்கு அதே மாதிரி தான் வரும், வேறு எதுவும் வராதுங்க. நீங்கள் தெளிவாக எடுத்துக்கங்க, அதே மாதிரி ஆடிருங்க, சூப்பராக வின்னிங் வந்துடும் அப்படின்னா. அதே மாதிரி 719 719 தான் நமக்கு அருமையாக கிடச்சிது. எல்லா இடத்துலையும் 719 தான் வரும். அதில் குறிப்பாக 0 வரக்கு வாய்ப்பு இருக்குது, 1 0 வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். அதே மாதிரி 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக. நேற்று யாராவது வீடியோ பார்க்கணும் பாருங்கள், நேற்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான். அதனால தான் நம்ம முதல்ல எடுத்தோடனே 0 தான் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி 0 9 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருந்தது, நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு நாளைக்கு 50-50 பொறுத்த வரைக்கும் போன வாரம் என்ன கொடுத்தாங்க நல்லா தெரியும். போன வாரம் பேஸ்ட்டாகவே நமக்கு இந்த வாரமும் ஆடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா போன வாரம் வந்து 116ங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், 116. அதுக்கு முதல்ல வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 7 6 9, அதாவது 769க்கு 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரும், 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரும், 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரும் கொடுத்தாங்க. அதாவது 116 அப்படிங்கிற நம்பர் நேற்று போன வாரம் 50-50 நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர், சரிங்களா? அதே பேஸ்டாக தான் நமக்கு இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் அதே சேம் டைமில் நமக்கு மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பர்லேருந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதை ரெண்டையுமே கம்பைன் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நாளைக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் பார்த்துட்டு வந்துருங்க, சரிங்களா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டில் 16, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 28, பி போர்டில் 4, சி போர்டில் 21. ஆல்மோஸ்ட் நமக்கு ரெண்டு நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான். இதில் வந்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நீங்கள் 3ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாளைக்கு அதுவும் பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா உங்களுக்கு 21, அதே மாதிரி உங்களுக்கு 9. அப்போ பார்க்கும்போது நாளையோட 10 நாள் ஆச்சு. 10 நாள் ஆகும்போது நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு. இங்கே வந்து மூணாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு தான். சரிங்களா? ரெண்டாம் நம்பரும் 2 போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பரும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். ரெண்டு போர்டுமே நமக்கு ரெண்டு நம்பருமே ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நாளைக்கு மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் எந்த அளவுக்கு பெண்டிங்கில் இருக்குங்கிறது தெளிவாக தெரிஞ்சுங்க. ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2. இது வந்து நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து உங்களுக்கு 0, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 15. அப்போ நமக்கு இன்றைக்கி வந்து 0னா நமக்கு இன்றைக்கி வந்து வந்துருச்சு. இன்றைக்கி என்ன வந்துச்சுன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அப்போ நம்ம அதை கழிச்சிடலாம். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் 8, பி போர்டில் 6, சி போர்டில் நமக்கு 1. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு எத்தனை வருது? ஏழாம் நம்பர் பார்க்குறோம். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நமக்கு எத்தனை வருது? ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் 10. அப்போ நமக்கு ஏழாம் நம்பரும் நமக்கு 10 நாளாக வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகளுக்கு அதிகமாக இருக்கிறதுனால தான் அதையும் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் 2 போர்டு பெண்டிங்கு. ஏ போர்டு வந்து நமக்கு 8, 12, 11, பி போர்டு 14, சி போர்டு 7. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 7, சி போர்டில் 4. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 18, பி போர்டில் அதுவும் 13. அப்போ இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு நாளைக்கு நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. 2 போர்டு பெண்டிங் நம்பரு நிறையா இருக்குது. ஏன்னா முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா 3 தான் இருந்துச்சு, இப்போ 4 வந்துருச்சு பாருங்கள். எட்டாம் நம்பர் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கா, அடுத்து 0 நமக்கு 2 போர்டு பெண்டிங் இல்லை, ஒரு போர்டு தான் பெண்டிங். ஏன்னா இன்றைக்கி ஒரு போர்டு வந்துருச்சுல்ல. ஆமாம், ரைட். அப்போ நமக்கு 0 பெண்டிங்கில் வந்து ஒரு போர்டு தான் பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 போர்டு தான் எப்பயும் பார்க்க எப்பயும் போல் நமக்கு இந்த டைம் நமக்கு 2 போர்டு தான் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ஒரு போர்டா, அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் ஒரு போர்டு. அப்போ 3 போர்டு தான். 3 போர்டு தான் நமக்கு ரெண்டாம் நம்பர் 2 நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து 0 வந்து பி போர்டில் எடுத்துருந்தாங்க. நம்ம நேற்றே சொன்னோம் பெண்டிங் நம்பர் எடுப்பாங்கன்னு, அதே மாதிரி எடுத்துட்டாங்க. பி போர்டில் இருந்து எடுத்துட்டாங்க. 13 நாளாக இருந்த வந்து நமக்கு எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதாவது நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 5, 0, 9. சரிங்களா? இப்போ இதுக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு கிடைக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சமாக இதில் வந்து இது மாதிரி தாங்க ஆடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நமக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா இதில் வந்து ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. ஆறாம் நம்பர் உங்கள் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5 காரு வருதா அப்படின்னா கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 0 காரு 9 காரு இது ரெண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் 3 போர்டுலையுமே ஆறாம் நம்பரை நம்ம சேர்த்து கொடுக்குறோம். அதாவது 5 காரு 0 காரு 9 காரு. ஏன்னா 9 காருங்கிறது நம்ம ஆல்ரெடி நமக்கு வந்துருந்துச்சு. அது மாதிரி திரும்ப வந்து மறுபடியும் 9 960 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? 66ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 696 அதாவது 696 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது.
66 வராமல் போகுமாம்னா வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. 696 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 2, 0க்கு 2, 9க்கு 2 செமையாக வரும். சரிங்களா? அது மாதிரி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ரெண்டாம் நம்பரும் நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பரும் இங்கே நமக்கு வர வேண்டிய நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பராக தான் இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கங்க, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் பி போர்டுன்னு இல்லை, ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த நம்பர் வந்து நமக்கு இதில் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு அஞ்சாம் நம்பர் திரும்ப வருங்களான்னா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 5க்கு 5, 0க்கு 5, அதே மாதிரி 9க்கு 5. அஞ்சாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால அதை நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதாவது எனக்கு தெரிஞ்சு அஞ்சாம் நம்பருக்கும் 0க்கும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 5க்கும் 5 திரும்ப மேட்ச் ஆகலாம். மேட்ச் ஆச்சுன்னா உங்களுக்கு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 506. அதே மாதிரி இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 5 5 அப்படின்னு மேட்ச் ஆகும். அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 9 5 அப்படின்னு மேட்ச் ஆகும். அப்படி பார்க்கும்போது நமக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பரும் இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட். ஏன் மூணாம் நம்பர் ஒய் அப்படின்னா மூணாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங், 5க்கு 3, 0க்கு 3, 9க்கு 3 சூப்பராக வரும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இது வின்னிங் நம்பராக தான் இருக்கும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான். சரிங்களா? நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா இந்த ரெண்டு நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப திரும்ப நான் என்ன சொல்கிறேன்னா எனக்கு வந்து பக்கம் பக்கம் நம்பர் ரெண்டு நம்பர், இந்த பக்கம் பக்கம் இருக்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு அதிகபட்சமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பராகவும் வரப்போகுது அப்படின்னு தெளிவாக தெரியுது. பக்கம் பக்கம்னு என்னங்க சொல்கிறது புரியலையே அப்படின்னா தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுக்குறோம்? 5 கொடுக்குறோமா? 5. சரி, ஓகே. அடுத்து என்ன கொடுக்குறோம்? 6 கொடுக்குறோம். 6, இந்த 5 6 பக்கம் பக்கம் நம்பர் தானே. அப்போ நம்ம 5 6ங்கிற ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அப்போ 5 6ன்னு வச்சுக்கலாம். அப்போ அடுத்து நமக்கு என்ன கொடுக்குறோம்? அடுத்து ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோமா? ரெண்டாம் நம்பர் எப்படி கொடுக்குறோம்? 5க்கு 2, 0க்கு 2, 9க்கு 2. அதே மாதிரி தான் 5க்கு 3, 0க்கு 3, 9க்கு 3. அப்போ நமக்கு பக்கம் பக்கமாக நம்பர், அதாவது 56 23 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வின்னிங் வரணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.